Hi friends, welcome to S P Creations வாழைநார் pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டுலேயே வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் வச்சு தான் பார்க்க போகிறோம். நிறைய ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டருக்கு நிறைய வரவேற்பு இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோலையும் சரி ஷார்ட்ஸ்லையும் சரி இந்த மாதிரி sarees வந்து போட்டோம். நிறைய பேர் வந்து இதில் இந்த சாரீஸ்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த நம்ம வீடியோவில் காமிச்ச அந்த ஃபோட்டோஸையே வந்து கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சு நிறைய பேர் ஆர்டர் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கலர்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதே கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாழைநார் பட்டுலேயே ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் வச்சு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் என்னென்ன புது கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத தான் உங்களுக்கு நான் வந்து என்னோட யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். வாங்க இன்னைக்கு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உடுத்திருக்கிறது நம்ம வாழைநார் பட்டு தான் உடுத்திருக்கிறேன். ஒரு அழகான ஒரு பிங்க்கு வித் ஒரு அழகான ஒரு ரெக்ஸோனா ப்ளூ காம்பினேஷனில் தான் உடுத்திருக்கேன். அதுக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வச்சு கட்டிங் ஒர்க் வச்சு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரில் வந்து பார்க்குற ஃபர்ஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர். இந்த கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலர் வந்து யாருக்கு கொடுத்தனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த கலருக்கும் இந்த பார்டர் காம்பினேஷனுக்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே ஒரு கல்யாண பட்டு புடவை ரேஞ்சுக்கு தாங்க இருக்குது. ஏன்னா இந்த சாரியோட புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். உள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெருக்கமான புட்டா கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு லுக் வைஸ் பார்க்கும்போது. அதே மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லெமன் எல்லோ பல்லு. இந்த பர்பிள், அதாவது இந்த மெஜந்தா பிங்குக்கும் இந்த பல்லுவுக்கும் பாருங்க காம்பினேஷன் அடிச்சு தூக்கலா இருக்கு பாருங்களேன். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரியோட காம்பினேஷனும். ஸோ இதுதான் இந்த சாரியோட ஃபுல் பாடி வியூ. இது வந்து பல்லு. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். நம்ம ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்ல அடுத்ததாக பார்க்குற பா பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் ஷேடு தாங்க. ஒரு பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கிரீன் ஷேட்லையும் அந்த மாதிரி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டார்க் கிரீன் ஷேட்லையும் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் டிசைன். இந்த டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த ஜிக்ஸாக் டிசைன்லாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்னமோ டிசைன்ஸ்லாம் பார்த்துட்டோம். ஒரு மயில், ஒரு அன்னம், அப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளார்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசைன் பார்த்தோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் டிசைன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைன் வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பிளாக் கலர். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே பாருங்களேன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ.
ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் வராது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்மவே வந்து பல்லு கலருக்கு வந்து ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one forty rupees one metre brasso blouse. இந்த சாரி பாருங்க, அழகான ஒரு பிங்க் ஷேடு மாதிரி தான் இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆனியன் பிங்க் ஷேட்ல இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வனசிகரம் பேட்டர்ன், இந்த வனசிகரம் பேட்டர்ன்லாம் வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான். ஸோ இந்த வனசிகரம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்கோம். அப் அண்ட் டவுனில் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துடும். ஸோ இதுதான் வந்து பாடி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டா கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாக்லேட் கலர்ல பல்லு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த கலர்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு ரொம்ப லைக் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அவங்க கேட்குற சமயம்லாம் இந்த கலர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போ வந்துருக்கு இந்த கலரு சூப்பரான கலர் காம்பினேஷனு. லைட் கலர்ஸ் வந்து பிடிக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பிடிக்கும். பட்டு சாரி கூட தோற்று போயிடுங்க, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து டேசல்லாம் போட்டு கொடுத்துருவோம். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் வராது. எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணும்னா மேட்ச் பண்ணிக்கலாம். இது பாருங்க, அழகான ஒரு ஹாஃப் ஒயிட் கலர் தான். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனு. ஏன்னா இந்த இந்த ஒயிட் வந்து ஹாஃப் ஒயிட் வந்து லாஸ்ட் டைம் வந்து என்னோட குரூப்ல வந்து அப்டேட் போட்டிருந்தேன். சூப்பராக மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான கலர் இது. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பிரைட்டு ஒயிட்டும் இல்லாமல் ரொம்ப டல்லான ஒயிட்டும் இல்லாமல் ஒரு ஹாஃப் ஒயிட்டில் தான் இருக்கும். இது வந்து வெண்பட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலரில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் பல்லு. இந்த ஒயிட்டுக்கும் இந்த வயலட் பல்லுக்கும் உண்மையிலேயே ரொம்ப கலர் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலட்டில் வந்து ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி கொடுத்துருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கோல்டு ஜரி கொடுத்துருக்கிறதுனால. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இது பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பர் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொண்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரி பேடே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒரு ருத்ராட்ச பேடு மாதிரி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி டைமண்ட் கட்டிங்கில் வந்து டிசைன் வந்துடும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. முந்தைய காலத்தில் வந்து பட்டு sarees வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்ல தான் வரும். அதாவது இந்த மாதிரி டைமண்ட் கட்டிங்ஸில் தான் வரும். ஸோ இது வந்து இப்போ திருப்பி புதுசாக நாங்கள் ட்ரெண்டாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட கலரும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட கலர் தான். ஏன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் காம்பினேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் ஷேட் வந்து போட்டிங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ சாரியும் பாருங்களேன், அவ்வளோ பட்டு சாரி மாதிரி இருக்கும். பட்டு சாரி கூட தோற்று போயிடும் அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ அதுவும் முக்கியமாக வாழைநார் பட்டில் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் போய் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுத்து வெளியில் போய் பெரிய நிறைய பட்டு சேலை வாங்குறதுக்கு அழகாக இப்படி ஒரு thousand three hundred to thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சிம்பிளான சூப்பரான சாரி வந்து நீங்கள் வந்து வியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது பட்டு சாரியான்னு தான் கேட்பாங்க. இதே மாதிரி அந்த ரேட்டுக்கு இதே மாதிரி சாரி ஒரு ஏழு எட்டு சாரி நீங்கள் எடுத்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சாரியோட பல்லு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். நம்ம ஜரிப்பேரில் வந்து அடுத்ததாக பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் எல்லோ கலர் மாதிரி தாங்க இருக்குது. ஒரு மஸ்டர்ட் எல்லோவும் இல்லாமல் ஒரு கோல்டன் எல்லோ கலர் மாதிரி இல்லாமல் ஒரு மிக்ஸான கலரில் இருக்குது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்னேகா க்ரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி க்ரீனில் வந்து பல்லு கொடுத்து பார்டர் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னமயில் டிசைனும் சும்மா ஒரு ஃப்ளார் டிசைனும் கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முகூர்த்தப்பட்டு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி. ஸோ நான் மேலே போட்டிருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கலர் வந்து எவ்வளோ வைப்ரண்டான கலர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தாங்க. நம்ம ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரில் அடுத்ததாக பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு parrot green parrot green with pink colour combination. இந்த காம்பினேஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே பொதுவாக பிடிக்கும். ஏன்னா அழகான ஒரு மீனாட்சி பச்சைன்னு சொல்லுவாங்க இதை வந்து. ஸோ அந்த மாதிரி பச்சை தான் இது வந்து அந்த பிங்க் கலர் பல்லு. ஸோ இந்த ரெண்டு கலருக்குமே பாருங்களேன் எவ்வளோ அழகா அருமையான கலர் கொடுத்துருக்கோம், எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் நீங்கள் பட்டு சாரியில் போய் பார்த்து தேடி எடுத்தால் கூட கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஆனால் நம்ம அமைச்சிருக்கோம், நம்ம வந்து ஒவ்வொன்று வந்து இந்தந்த கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து காம்பினேஷன் கொடுத்தா வந்து லேடிஸ்க்கு மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொன்றையும் வந்து திங்க் பண்ணி நம்ம வந்து நெஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இதுலேயும் வந்து ப்ளவுஸ் வராது. இது பாருங்க, இன்னைக்கு கொண்டு வந்திருக்க கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான டார்க் கலர் காம்பினேஷன்ல தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த கலர் வந்து பிடிக்குது. நம்மகிட்ட வந்து நிறைய பேர் கேட்கறதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இந்த கலர் இருக்கா, அந்த கலர் இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட லேடிஸ்க்கு, நம்மளோட மக்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் கொடுத்து இது மாதிரி வீடியோஸ் மூலமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கலரும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மஜந்தா பிங்க், மஜந்தா பிங்க் ஷேட்ல ஒரு இந்த மாதிரி ப்ளூ ப்ளூ வித் வயலட் காம்பினேஷன்ல இருக்குது இது.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஜரி பார்டரு. இந்த ஜரி பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் வார்ப்பில் வந்து உங்களுக்கு போட்டது. ஸோ இந்த ஜரி பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ எடுப்பாக வந்து எடுத்தும் தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சு உடுத்திட்டு போனீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து மடிப்பு இருக்கும். ஸோ இந்த பார்டரும் வந்து உங்களுக்கு ரொம்ப எடுப்பாகவும் தெரியும். இதே கலரில் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாலுமே ப்ளவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரியோட பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்குற அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பரான green colour, bottle green colour combination சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனு. அதுக்கு வந்து பார்டர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரான பார்டரு. புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான புட்டா. உங்களுக்கு எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் புட்டாவில் கொடுத்துருக்கோம். ஸோ சா இந்த கலருக்கும் இந்த சில்வர் புட்டாவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பல்லு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எங்கே உடுத்திட்டு போனாலுமே, முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து வியர் பண்ணிட்டு போனீங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யாருக்காவது கிஃப்ட் பண்ணாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ தான் நிறைய வருதுங்க. நிறையா கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது. நீங்கள் யாருக்காவது ஒரு இந்த சாரீ வாங்கி கிஃப்ட் பண்ணி பாருங்களேன், உண்மையிலேயே எங்கே எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாருமே கேட்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சூப்பர் காம்பினேஷன் கொண்ட ஒரு சாரியை வந்து நீங்கள் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணும்போது அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு கிஃப்ட் வந்து அவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட ரிலேஷன்ஸ்க்கோ நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கிறத நினச்சி உங்களுக்குமே நீங்களுமே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி சாரீஸ் தான். இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து சீப்பாக இருக்கும் போதே நீங்கள் வந்து தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அதுவும் மெயினாக வந்து நம்மகிட்ட தான் கிடைக்கும் இந்த மாதிரி கலர்ஸ் காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம sp creations வாழைநார்பட்டில் மட்டும்தான் கிடைக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸை வந்து தாராளமாக ப்ளேஸ் பண்ணலாம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார்பட்டிலேயே வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் வச்சு பார்த்தாச்சு. உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்த கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்டேன். அதாவது இந்த வாரத்துக்குரிய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே காமிச்சிட்டேன். இதே மாதிரி அடுத்த வாரமும் இது நிறைய கலர்ஸ் வருது. அதாவது அடுத்து வந்து உங்களுக்கு நார்மல் ஜ நார்மல் வாழைநார் பட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து வாழைநார்பட்டிலே வந்து வித்து ப்ளவுஸ் வருது. வாழைநார் பட்டு வித்து ப்ளவுஸ்லேயே வந்து ஜரி பார்டர் வருது. ஸோ இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸும் வந்து நம்மளோட sp creations யூடியூப் சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். மறந்துடாம வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக நிறைய பேருக்கு இந்த வாழைநார் பட்டு சாரீஸை பற்றி தெரிய வரும். ஸோ அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலை வந்து மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்றேன். பை.